Hi hello welcome back to my channel Shashti fashion and lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான வீடியோ தான். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். எஸ், தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். எஸ், அம்மா வீட்டுக்கு வரோன்னாலே ஹாப்பி தானே. இப்போ எதுக்கு வந்திருக்கிறோன்னா முருகருக்கு காவடி எடுக்கிறோம், அதனால அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் ஏர்லி மார்னிங் தான் ட்ராவல் பண்ணி வந்ததுனால காலையிலேருந்து வீடியோ எடுக்க முடியல. இப்போ நான் வந்து 9 o'clockலேருந்து vlog start பண்ணுறேன். இப்போ வீட்டோட பின்பகுதிக்கு போயிருக்கிறோம். பின்னாடி அதாவது வயலுக்கு. இங்கே காவடியெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ண போகிறாங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து கோவிலுக்கு போவாங்க. அடுத்தடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுறாங்கன்றதை அடுத்தடுத்து சொல்கிறேன். இப்போ காவடியெல்லாம் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டு வழக்கப்படி, அதாவது எங்கள் ஊர் வழக்கப்படி எப்படி காவடி எடுப்பாங்கன்றதை நான் உங்களோட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம காவடி சுத்தம் பண்ணுறாங்க, எப்படி அபிஷேகம்லாம் பண்ணுறாங்கன்றதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். நான் வர்றதுக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு இப்போ அபிஷேகமும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு அபிஷேகமாக வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் காவடி அபிஷேக ப்ராசஸ். பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாருமே பண்ணுற மாதிரி தான். முதல்ல பால், தயிர், அப்புறம் விபூதி, சந்தனம், இப்போ தேன் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு 5 விதமான அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே பூ வச்சு தூப தீபம் காட்டி அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி அபிஷேகத்தை முடிப்பாங்க. காவடிக்கு காலையில் அபிஷேகமானது வந்துட்டு நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு கொண்டு போய் தான் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. வீடுகளில் யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம காவடி வந்து எடுப்போம். அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த காவடி அப்படியே தான் இருக்கும். அதை வந்து ப்ராசஸாக நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு போய் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு அபிஷேகம் பண்ணி ப்ராசஸாக வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. விவசாய நிலமும் நீர் வசதியும் இல்லாதவங்க பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட நிலங்களுக்கு போயிட்டு அங்கே இருக்க அவங்களோட சேர்ந்து அந்த பூஜையை பண்ணிப்பாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் வந்து வருது. கிணறு பக்கத்தில் பம்ப் செட் இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போர் போட்டிருக்கிறதுனால அங்கங்கே பைப்ஸ் வச்சுருக்கோம். அங்கேருந்து நம்ம வந்து இந்த அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா பம்ப் செட்டில் தண்ணி குதிக்கும், கால்வாய் வழியாக வயல் நிலத்துக்கு போகும். அப்போது பம்ப் செட்லேருந்து உயரத்துலேருந்து தண்ணி குதிக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லைங்களா அந்த எக்ஸ்பீரியன்ஸு. நல்லா குளிக்கிறதுக்கும் விளையாடுறதுக்கும் நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கிணறுல தண்ணி வசதியே கிடையாது. அதனால தான் நம்ம போர் போட்டிருக்கோம். போர் போட்டு கூட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. யாரெல்லாம் நீங்களும் உங்களோட சைல்டுஹுட் மெமரிஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பம்ப் செட்டில் குதிக்கிறது, குளிக்கிறது, வாய்க்கால் வரப்பில் ஓடுறது, தாவுறது, வீட்டை சுற்றி இருக்கிற மரங்களாகட்டும், ஊருக்குள்ளே இருக்கிற மரங்களாகட்டும், ஒரு மரத்தை கூட விட்டு வைக்காமல் அதோட உச்சி வரைக்கும் ஏறி நின்று ஒளிஞ்சு விளையாண்டு திருட்டுத்தனமாக மாங்காய் பறிக்கிறது, கொய்யாக்காய் பறிக்கிறது, இளநீ வெட்டி குடிக்கிறது. மரம்லாம் எங்கள் மரம்லாம் ஒசரமாக இருக்கும். அது அந்த உயரத்துலலாம் எப்படி தான் வந்துட்டு தொரடு எடுத்து பறித்தோம் அப்படின்றதே எனக்கு தெரியல. அந்த மாதிரிலாம் திருட்டுத்தனமாக இளநீ வெட்டி குடிச்சிருக்கோம். அது எங்கள் தாத்தாக்கு தெரியாமல் ஒளிச்சு வேற வச்சோம். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் வந்துட்டு. இப்படி கிராமத்தோட லைஃப் ஸ்டைலில் சொல்லணும்னா வார்த்தையே இல்லை, ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது நம்ம. ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் வந்துட்டு சைல்டுஹுட் மெமரிஸை வந்து மிஸ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஒவ்வொரு அபிஷேகமாக முடிஞ்சு காவடியெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமமே இட்டு இப்போ விபூதி பூசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவடி எடுக்கிறவங்க காவடியோட காஸ்டியூமை போட்டுக்கிட்டாங்க. இப்போ காவடியோட கூடைங்களுக்குமே நம்ம வந்து துணின்றதை அந்த வந்து போட்டு விட்டுருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த சீசன் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சீசன். எல்லாரோட வயல்லையுமே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்குறாங்க. வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, நான் அந்த வரப்பு வழியாக நடந்து வரும்போது எல்லாமே வேர்க்கடலை தான் போட்டிருந்தாங்க. வேர்க்கடலை தான் இருந்தது. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி தான் பயிர் செய்வாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு எல்லாருமே ஒரே மாதிரி பயிர் தான் செய்வாங்க. இந்த மழைக்கு தகுந்தபடி வெயிலுக்கு தகுந்தபடி தான் நம்ம வந்து விவசாய நிலத்தில் வந்துட்டு பயிர் செய்வாங்க கிராமத்தில். போர் வசதி நீர் வசதி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பயிர் செஞ்சுப்பாங்க. காவடிக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் விபூதி எல்லாம் இட்டு வந்துட்டு பூ வந்து வச்சிட்ருக்காங்க. இந்த காவடி ஃபுல்லாகவே வந்துட்டு கவர் ஆகிற மாதிரி பூவை வந்துட்டு ரொட்டேட் பண்ணி வந்துட்டு கலர்ஃபுல்லாக வந்து அலங்காரமாக பூ வச்சிட்ருக்குறாங்க. இப்படி தான் வந்து அலங்காரம் பண்ணுவாங்க காவடியை. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பம்ப் செட்டுக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா பூஜை பண்ணுறதுக்காக அபிஷேகம் முடிஞ்சது, பொட்டெல்லாம் வச்சாச்சு, பூ வச்சாச்சு காவடிக்கு. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கோம் பம்ப் செட்டுக்கிட்ட. இதை பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கிணறு. இந்த கிணறு எவ்வளோ புதராக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பம்ப் செட்டு. இதுதான் மோட்டர் வச்சுருக்கோம். இங்கே கிராமத்தில் வந்துட்டு எப்போவுமே கல் வச்சு கும்பிட்ற பழக்கம்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இது. இது நாங்கள் வழக்கமாக எங்கள் இடத்துல கும்பிட்றது. இப்போ சாமிக்கு பின்னாடி மரங்கள்லாம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து காவடி வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்குறோம். அப்படியே வந்து தூப தீபம் ஆராதனை எல்லாம் காட்டுறதுக்காக. இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு எல்லாம் முடித்த பிறகு இப்போ விளக்கேற்றிட்டுருக்கோம். பயங்கரமான காற்று, இதுதான் காற்றுன்னு இல்லை, அப்படி காற்று வீசிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அவங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு காற்று வீசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. நல்லா வந்து ப்ளசண்ட்டாக இருந்தது. நம்ம வெயிலே இல்லை சுத்தமாக, அவ்வளோ வந்து ரம்யமாக இருந்தது அந்த சுச்சுவேஷனு.
சில்லு காற்று இல்லை, ஆனால் சில்லு சில்லுன்னு காற்று. இந்த மாதிரி அருமையாக வந்துட்டு காற்று வீசினதே இல்லை. ஏன்னா எப்போவுமே ஊருக்கு போகும்போதெல்லாம் அதிகமாக வெயில் தான் இருக்கும். இந்த டைம் தான் வந்துட்டு ஊருக்கு போகும்போது நல்லா குளு குளுன்னு இருந்து மழை வர்ற மாதிரியும் இருக்குது, வராத மாதிரியும் இருக்குது. நல்லா இருந்தது கிளைமேட்டு. இப்போது ஒரு வழியாக வந்துட்டு விளக்கு வந்து எரிஞ்சிருச்சுப்பா. பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டோம் பூஜை பண்ணுறதுக்கு. ஆனால் காற்று மட்டும் நிற்கவே இல்லை, ஓயாமல் வீசிக்கிட்டே இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வழக்கமாக எங்கள் அப்பா வந்து காவடிக்கு எப்போவுமே வழக்கமாக ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டுமே நான் வந்து கடைசியாக வந்துட்டு ஆட் பண்ணுறேன், பாருங்கள், கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வழக்கமாக நாங்கள் இப்படி தான் பூஜை பண்ணுவோம்.
ஆனைமுக வாயுனை நம்பினேன் ஐங்கரன் ஓடி வருக. முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் என் முன்னே ஓடி வருக. ராதா ருக்மணியுடன் கிருஷ்ணனும் வருக வருக. யமதர்மராஜனும் எருமகட மீதிலும் என் முன்னே ஓடி வருக. கடம்பனொரு காவடி கடம்பனொரு காவடி காணாத லட்ச கோடி. யார் மீது கோபமோ என் மீது சாபமோ இதுவே உன் செய்கை தானோ. ஏனென்று கேளாது இருப்பதும் உனக்கு அழகாகுமா? ஓம் நேசனே சிவகாமி ஈசனே என எங்கள் தில்லை வாய் நடராஜமணியே. அரோகரா. முருகனுக்கு அரோகரா. தெய்வானுக்கு அரோகரா. அரோகரா. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியோ செவி என்ன மந்தமுண்டோ. நொற்பரியை அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோற்காத தந்தையுண்டோ. தாயொன்று சேய் என்று நீ என்று நான் என்று தமியனே இவ்வண்ணமான் உண்டுண்டு உறங்குவதும் கண்டதே அல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே. ஓம் நேசனே சிவகாமி ஈசனே என எங்கள் தில்லை வாய் நடராஜமணியே. அரோகரா. முருகனுக்கு அரோகரா. திருத்தணி அரோகரா. அரோகரா.
அப்பாவோட பாட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நீர்நிலைக்கு போயிருக்க காவடி எல்லாமே வந்துட்டு ஒன்று கூடி ரோடுக்கு வந்துட்டாங்க. அடுத்த ப்ராசஸாக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் காவடி எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒன்று கூடி இப்போ வந்து கோவிலுக்கு போவாங்க. கோவிலுக்கு போயிட்டு அங்கே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு காவடிகள் எல்லாமே கோயில் சுற்றி வந்து அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொழுது விட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து ஊருக்குள்ளே போவாங்க. ஊருக்குள்ளே போயிட்டு ஊர்வலமாக வருவாங்க. இப்போ எப்படி வரிசையாக போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ஊர் சுற்றி வருவாங்க. ஊர் சுற்றி ஊர்வலம் வர்றதுக்கு 5-6 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கடைசியாக கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பஸ் ஏறி கோவிலுக்கு போவாங்க. எந்த கோவிலுக்கு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி கோவில். எங்கள் ஊரில் எடுக்கக்கூடிய காவடி பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகர் கோவிலுக்கு தான் எடுக்கிறாங்க.
பரணி காவடின்னு சொல்லுவாங்க. சில பேர் கிருத்திகைக்கு காவடி எடுப்பாங்க, சில பேர் பரணிக்கு காவடி எடுப்பாங்க. எங்கள் வழக்கப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் பரணிக்கு தான் காவடி எடுப்போம். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு பொழுது விட்டு படையல் போட்டு சாமி கும்பிட்டோம் வச்சு.
வெளி தெய்வானுக்கு அரோகரா, பாலசுப்ரமணியானுக்கு அரோகரா, அரோகரா.
எங்கள் வீட்டில் பூஜை பண்ணுற வேலை இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் பக்கத்தில் சித்தப்பா வீட்டில் பூஜை பண்ணுறதை நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன்.
ஆனை முகவாய் உன்னை நம்பினேன் ஐங்கரன் ஓடி வருக. 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் என் முன்னே ஓடி வருக. ராதா ருக்மனுடன் கிருஷ்ணனும் வருக வருக. யமதர்மராஜனும் எருமகட மீதிலும் என் முன்னே ஓடி வருக. வருகிறார் வருகிறார் வண்ணமயிலேறி கந்தன். இடும்பனொரு காவடி கடம்பனொரு காவடி காணாத லட்ச கோடி. யார் மீது கோபமோ என் மீது சாபமோ இதுவே உன் செய்கை தானோ. வேல்முருகனுக்கு அரோகரா, வெள்ளி தெய்வானுக்கு அரோகரா, பாலசுப்ரமணியானுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, அரோகரா. மதியாட புனலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோனாட வானுலக ஆட அருதும்பை கணமாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட என்னை நாட இது வேளை உனை பாட இருதோடி இருதோடி ஆடி வருவாய். நெஞ்சுண்டு பரமகுரு நாதனே என் தெய்வமே என் குறைகள் யார் குறைப்பார். ஓம் நேசனே சிவகாமி ஈசனே என என்ற எங்கள் தில்லைவாய் நடராஜமணியே. அரோகரா. முருகனுக்கு அரோகரா, தெய்வானுக்கு அரோகரா, சுப்பிரமணியானுக்கு அரோகரா, அரோகரா. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தம் உண்டோ. பரியை அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ. தாய் என்று சே என்று நீ என்று நான் என்று தமையனேயு வண்ணமாய் உண்டுண்டு உறங்குவதும் கண்டதே அல்லாது நான் ஒரு பயனும் அடைந்திலேனே. ஓம் நேசனே சிவகாமி ஈசனே என என்ற எங்கள் தில்லைவாய் நடராஜமணியே. அரோகரா. முருகனுக்கு அரோகரா, தெய்வானுக்கு அரோகரா, சுப்பிரமணியானுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, அரோகரா.